Hi friends, welcome to my channel. நேற்றைய தமிழ் விளையாட்டுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதோட உங்களோட லைக் அண்ட் சப்போர்ட்டையும் கொடுத்தீங்கன்னா இன்னும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இன்னையோட தமிழ் விளையாட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைய தமிழ் விளையாட்டு என்ன அப்படின்னா, மூணு வார்த்தைகள் கொடு மூணு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் விடுபட்ட எழுத்து ஒன்று கண்டுபிடிக்கணும். மூன்று வார்த்தைகளுக்குமே ஒரே எழுத்து தான். அந்த ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மூணு வார்த்தைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதோ உங்களுக்கான கேள்வி. இந்த மூன்று வார்த்தைகளும் நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மூணு வார்த்தைகளையுமே கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதோட இல்லாமல் இந்த மாதிரியான கேம்ஸ் பார்க்க என்னோடய சேனலுக்கு மறக்காமல் உங்கள் லைக்கை கொடுங்க. உங்கள் லைக் தான் என்னோடய சப்போர்ட். மேலும் மேலும் புது புது மையான தமிழ் விளையாட்டுக்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு அதுதான் ரொம்ப மாரல் சப்போர்ட்டாக இருக்கும். உங்களோட லைக்கை என்ன எனக்கு கண்டிப்பாக கொடுப்பீங்க, உங்களோட ஆதரவையும் கொடுப்பீங்க நான் நம்புறேன். Thanks for வாட்சிங்.